என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். தாவீது நமக்கு பல காரியங்களை சொல்லித் தருகிறார். இன்றைக்கும் அவர் சொல்லித் தருகிற ஒரு காரியத்தை உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று நாளாகமத்தின் புத்தகம் பதினாறாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்கள். ஆயிரம் தலைமுறைக்கென்று அவர் கட்டளையிட்ட வாக்கையும் ஆபிரகாமுடைய அவர் பண்ணின உடன்படிக்கையையும் அவர் ஈசாக்குக்கு இட்ட ஆணையையும் என்றென்றைக்கும் நினைத்திருங்கள். தேவன் ஆபிரகாமுக்கு, ஈசாக்குக்கு, யாக்கோபுக்கு கட்டளையிட்ட வாக்கை நினைத்திருங்கள், அதை மறவாதிருங்கள் என்று ஒரு பிரமாணத்தை கொடுக்கிறார். ஆண்டவர் எத்தனையோ வாக்கு பண்ணினார் இல்லையா? கடந்த வருடம் மே மாதம் உங்களுக்கு என்ன வாக்கு பண்ணினார் என்று உங்களிடத்தில் கேட்டால் நீங்கள் யோசித்துத்தான் பதில் சொல்ல முடியும். நாம் மறந்து விடுகிறோம். வருட துவக்கத்தில் உங்களுக்கு என்ன வாக்கு கொடுத்தார் என்றால் உங்களால் நினைவு கூற முடியாது. ஏனெனில் அடுத்த வருடம் அடுத்த மாதம் புதிய காரியங்களை தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். சொல்லுகிறார், ஆபிரகாமுக்கு, ஈசாக்குக்கு, யாக்கோபுக்கு இட்ட ஆணையை நினைத்திருங்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் கேட்கலாம், ஏன் நினைக்க வேண்டும்? அதற்கு பதில் இன்னொரு வசனத்தில் இருக்கிறது, வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் நூற்றி ஐந்து எட்டு ஒன்பதில் அதன் பதில் இருக்கிறது, வாசிக்க விரும்புகிறேன். ஆயிரம் தலைமுறைக்கென்று அவர் கட்டளையிட்ட வாக்கையும் ஆபிரகாமுடைய அவர் பண்ணின உடன்படிக்கையும் அவர் ஈசாக்குக்கு இட்ட ஆணையையும் என்றென்றைக்கும் நினைத்திருக்கிறார். அங்கே நினைத்திருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது, இங்கே நினைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிட்ட வாக்கை நினைத்து கொண்டே இருந்து அதை அறிக்கை செய்து கொண்டே இருந்தால் ஆண்டவருடைய சமூகத்தில் அந்த வார்த்தைகள் தூபம் போல இரவும் பகலும் அவருடைய பிரசனத்தை சுற்றி சுற்றி வரும். நீங்கள் நினைத்திருக்கும் பொழுது கர்த்தர் நினைத்திடுவார். நீங்கள் மறவாமல் அறிக்கை செய்யும் பொழுது கர்த்தர் மறவாமல் அதை நிறைவேற்றுவார். உங்களுக்கு தேவன் தனிப்பட்ட விதத்தில் கொடுத்த ஒவ்வொரு சூழ்நிலைமைக்கும் ஏற்ற வார்த்தையை அவரிடத்தில் சொல்லி சொல்லி அறிக்கையிடுங்கள், நினைத்திடுங்கள், அவர் நினைத்திடுவார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறப்பா. வானம் உமக்கு சிங்காசனமும் பூமி உமக்கு பாதப்படியுமா இருக்கிறது. ஆபிரகாமுக்கு, ஈசாக்குக்கு, யாக்கோபுக்கு இட்ட ஆணையை ஆயிரம் தலைமுறைக்கென்று நீர் கட்டளையிட்ட உம்முடைய வாக்கை நீர் என்றைக்கும் நினைத்திருக்கிற தேவன். நீர் மறக்க மாட்டீர். நாங்கள் மனிதர்கள் மறந்து விடுகிறோம். ஆனாலும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் தங்களுக்கென்று விசேஷமாய் தேவன் சொன்ன வார்த்தைகளை மறவாதபடி ஒவ்வொரு நாளும் அதை அறிக்கையிட்டு அந்த வாக்குத்தத்தத்தின் நிறைவேறுதல் வருகிற வரைக்கும் பொறுமையோடு காத்திருக்க உங்க ஜனங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி செபிக்கிற ஐயா. கிருபை கூட இருக்கட்டும், வழி நடத்தி ஆசீர்வதிங்க. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, தேவனுடைய வார்த்தை வல்லமையுடையது. நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை நினைத்திருக்கும் பொழுது கர்த்தர் உங்களை நினைப்பார். அவர் வார்த்தையை நிச்சயம் நிறைவேற்றுவார். வசனத்தை மறவாதிருங்கள், வசனத்தை அறிக்கை செய்யுங்கள். வசனம் உங்கள் வாழ்க்கையிலே கிரியை செய்யும். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.